வணக்கம். மக்கள் குரல் 24.11.2024. 26.10.2024 அன்று அன்னை தலைமை நிர்வாகத்தின் நிர்வாகப்பண்பு மீறல்கள், நிறுவனப்பண்பு மீறல்கள், சனநாயக மற்றும் அறநெறி விழுமிய மீறல்களை கண்டித்து அன்னை தேசிய ஆண்டுக்கூட்டம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்ட ரொம்மன் வளாக முன்றலில் பெற்றோர், அங்கத்தவர்கள், மாணவர்கள், சமூக நலன் விரும்பிகளால் அமைதி வழியிலான ஒன்று கூடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதற்கு முகம் கொடுக்க முடியாமல் நோர்வே அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூடங்களின் தலைமை நிர்வாகத் தெரிவோடு 26.10.2024 மற்றும் 27.10.2024 அன்றும் 17 வளாக நிர்வாகங்கள் பங்கேற்கவிருந்த நேரடி தேசிய ஆண்டுக்கூட்டமானது அவசர கதியில் வெளிப்படைத்தன்மை இல்லாமல் ஒளிவு மறைவுகளோடு இணையவழியில் மீண்டும் ஒரு முறை நடாத்தி முடிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அனைத்து 17 வளாக நிர்வாக உறுப்பினர்களும் பிரதிநிதிகளும் பெற்றோர் அங்கத்தவர்களும் சந்தித்து உரையாடும் வாய்ப்பு அன்னை தலைமை நிர்வாகத்தால் கயமைத்தனத்தோடு தடுக்கப்பட்டுள்ளது. இந்த மக்கள் குரல் பதிப்பில் அன்னை தேசிய ஆண்டுக்கூட்டம் 2024 எட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்படும் முடிவுகள், செப்டம்பர் 2023 முதல் நடத்தப்பட்ட சனநாயக மீட்பு போராட்டத்தால் நிகழ்ந்த இரு முக்கிய நிர்வாக மாற்றங்கள், அறநெறியும் விதிமுறையும் தவறிய அன்னை தேசிய ஆண்டுக்கூட்டம் 2024 ஆகிய மூன்று முக்கிய விடயங்கள் உங்கள் பார்வைக்காக முன்வைக்கப்படுகின்றன. அன்னை தேசிய ஆண்டுக்கூட்டம் 2024 எட்டப்பட்டதாக சொல்லப்படும் முடிவுகள். 15.11.2024 அன்று எழுதப்பட்ட அன்னை தலைமை நிர்வாக அறிக்கையானது தமிழ் முற்றம் என்னும் வைபர் குழுமத்தில் 16.11.2024 அன்று அன்னை தலைமை நிர்வாகியால் பகிரப்பட்டது. வழமையாக முக்கியமான தகவல்கள் அனைத்தும் வளாக வகுப்புகளுக்குரிய வாட்ஸ்அப் குழுமங்களில் வளாக பொறுப்பாளரால் பகிரப்படும் நடைமுறை இம்முறை பின்பற்றப்படவில்லை என்பதை இங்கு கவனத்தில் கொள்ளுங்கள்.
அந்த அறிக்கையில் கீழ்காணும் முடிவுகள் 2/3 பெரும்பான்மை வாக்குகளோடு நிறைவேற்றப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆண்டறிக்கை மற்றும் கணக்கறிக்கைக்கான ஒப்புதல், தலைமை நிர்வாகியின் தெரிவு, 2 தலைமை நிர்வாக உறுப்பினர்களின் தெரிவு, யாப்பு மாற்றங்கள். இந்த யாப்பு மாற்றத்தில் கீழ்வருவன உள்ளடக்கப்பட்டுள்ளன. ஒரு வளாகத்தில் பிரத்யேக ஆண்டுக்கூட்டம் ஒழுங்கு செய்வதற்கு 1/3 பெரும்பான்மை அங்கத்தவர்களின் எழுத்து மூலமான கோரிக்கை இருத்தல் வேண்டும் என இதுவரை இருந்த விதியானது இனிவரும் காலங்களில் 2/3 அங்கத்தவர்களின் பெரும்பான்மை பெறப்பட வேண்டும் என்று மாற்றப்பட்டுள்ளது. இந்த மாற்றமானது ஏதாவது அவசர விடயத்தை கையாள்வதற்காக மேலதிக ஆண்டுக்கூட்டத்தை கூட்டக்கோரும் அங்கத்தவர்களின் ஜனநாயக உரிமையை இன்னும் கடினமாக்குகிறது. மேலும் இன்னும் பிற யாப்பு மாற்றங்கள் செய்யப்பட்டிருந்தும் அவை அந்த அறிக்கையில் வெளிப்படுத்தப்படவில்லை. இதைத் தவிர அனைத்துலக ரீதியாக ஒழுங்கு செய்யப்பட்டு வந்த அரையாண்டு மற்றும் ஆண்டிறுதித் தேர்வுகள் அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூட வளாகங்களில் 2024 டிசம்பர் மாதம் முதல் நடைபெற மாட்டாது என்றும் அதற்கான ஆயத்தங்கள் நடைபெறுவதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெறுகின்றன. இது குறித்து அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூடத்தின் தலைமை நிர்வாகமும் 17 வளாக நிர்வாகங்களும் அனைத்து 17 வளாக பெற்றோர்கள், அங்கத்தவர்கள் மற்றும் மாணவர்களுக்கும் விளக்கங்கொடுக்க கடமைப்பட்டுள்ளன. யாப்பு மாற்றம் மற்றும் தமிழ்த் தேர்வு ஆகியவை 17 வளாக பெற்றோர், அங்கத்தவர்கள் மற்றும் மாணவர்கள் சம்பந்தப்பட்ட விடயங்களாகும். எனவே வளாக பெற்றோர், அங்கத்தவர்கள் மற்றும் மாணவர்களுக்கு இது குறித்து அறிவிக்காமலும் கருத்து கேட்காமலும் 17 வளாக நிர்வாகங்களும் அன்னை தலைமை நிர்வாகமும் இந்த முடிவுகளை எட்டுவதற்கு யார் அதிகாரம் கொடுத்தது என்பதற்கான விளக்கமும் அன்னை தலைமை நிர்வாகமும் 17 வளாக நிர்வாகங்களும் பெற்றோர் மற்றும் அங்கத்தவர்கள் மாணவர்களுக்கு கொடுக்க கடமைப்பட்டுள்ளன. அன்னை தேசிய ஆண்டு கூட்டத்தின் அறிக்கை மற்றும் பிற ஆவணங்களை கேட்டு அன்னை தலைமை நிர்வாகம் மற்றும் ரொம்மன் வளாகத்தின் இடைக்கால நிர்வாகத்திற்கு ரொம்மன் வளாக பெற்றோர் அங்கத்தவர்கள் மின்னஞ்சல் அனுப்பியுள்ளார்கள் என்பதும் இவ்விடத்தில் குறிப்பிடத்தக்கது.
மாற்றம் ஒன்றே மாறாதது. இரண்டு முக்கிய நிர்வாக மாற்றங்கள் பெரும்பான்மை பெற்றோர் அங்கத்தவர்கள் மற்றும் தமிழ் சமூகத்தின் தொடர் போராட்டத்தின் விளைவாக நடைபெற்றுள்ளது என்பதை அனைவரும் இங்கு மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். ரொம்மன் வளாக பெற்றோர் அங்கத்தவர்களால் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மற்றும் டிசம்பர் மாத பெற்றோர் கூட்டங்களில் தொடர்ச்சியாக இருமுறை ரொம்மன் நிர்வாகம் மற்றும் அன்னை தலைமை நிர்வாகம் மீது நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. மேலும் வைத்தத் வளாக பெற்றோர் அங்கத்தவர்களால் 2023-24 கல்வியாண்டில் அன்னை தலைமை நிர்வாகம் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இச்சம்பவங்கள் கணிசமான மக்கள் தொகையின் வலுவான கருத்தியல் ஒன்று வரலாற்று பதிவாக பதிவு செய்யப்பட்டுள்ளதை குறித்து நிற்கின்றது. 14 வருடங்களாக அன்னை தலைமை நிர்வாகியாக பதவி வகித்தவர் இன்று தலைமை நிர்வாக உறுப்பினர் என்ற பதவிக்கு மாறியுள்ளார். இவரது பதவிக்காலம் இன்னும் 2 வருடங்களாக வரையறுக்கப்பட்டுள்ளது. சுமார் 8 ஆண்டுகள் தலைமை நிர்வாக உறுப்பினராக பதவி வகித்த இன்னொருவரும் மீள்தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவர்கள் இருவரும் சமகாலத்தில் ரொம்மன் வளாக நிர்வாகத்திலும் பதவிகளை வகித்திருந்தமை அனைவரும் அறிந்த விடயமே. குறித்த இருவரும் உள்ளடங்கலாக ஏனைய ரொம்மன் வளாக நிர்வாக உறுப்பினர்கள் மீதும் இருமுறை நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருந்த நிலையிலும் தமிழ் சமூகத்தின் தொடர் போராட்டத்தின் விளைவாகவும் ரொம்மன் வளாகத்தால் திட்டமிட்டபடி 9/3/2024 அன்று ரொம்மன் வளாகத்தில் ஒரு ஆண்டுக்கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டு ஒரு புதிய நிர்வாகத் தெரிவு நடைபெற்றால் தம்மீது அதிகாரபூர்வமாக நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு தமது பதவிகளை இழக்க வேண்டி வரும் என்ற யதார்த்தத்தை அறிந்து கொண்ட ரொம்மன் வளாக நிர்வாக உறுப்பினர்கள் வளாகத்தின் ஆண்டு கூட்டத்தை நடத்தி புதிய நிர்வாகம் ஒன்றை தெரிவு செய்வதை வேண்டுமென்றே பிற்போட்டு வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அதிகாரபூர்வமான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தவிர்க்க 23/8/2024 அன்று முதல் ரொம்மன் வளாக நிர்வாகத்திலிருந்து குறித்த இருவரோடு இன்னுமொருவர் நிர்வாகத்தை விட்டு விலகினர்.
நிர்வாக உறுப்பினர்களின் வெற்றிடங்களுக்கு தெரிவுகள் ஏதும் வைக்கப்படாமல் வேறு 6 நபர்கள் நியமிக்கப்பட்டு ரொம்மன் வளாக நிர்வாகம் 12 நிர்வாக உறுப்பினர்களை கொண்ட ஒரு இடைக்கால நிர்வாகமாக அன்னை தலைமையால் 23.8.2024 அன்று தற்காலிக தீர்வாக அறிவிக்கப்பட்டது. யாப்பின் அடிப்படையில் ரொம்மன் வளாக நிர்வாகம் 13 நிர்வாக உறுப்பினர்களை கொண்டிருக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அறநெறி தவறிய அன்னை தேசிய ஆண்டுக்கூட்டம் 2024. நிர்வாக வெற்றிடங்களுக்கான வேட்பாளர்கள் கோருதல், வேட்பாளர் தெரிவு உள்ளிட்ட விடயங்கள் குறித்து சில வளாக நிர்வாகங்களின் எதேச்சாதிகார போக்கு மற்றும் தேர்தல் குழுவின் சுயாதீனமான இயக்கமின்மை போன்ற பல விடயங்களோடு யார் யார் நிர்வாகத்தில் உள்ளீர்க்கப்பட வேண்டும் என்ற முன்கூட்டிய முடிவுகளோடு இந்த தெரிவுகள் இணையவழியில் நடத்தப்பட்டுள்ளதாகவே கருத இடமுண்டு. அன்னை தலைமை மற்றும் ரொம்மன் வளாக நிர்வாகங்களில் பதவி வகித்த குறித்த இருவர் தாமாகவே ரொம்மன் வளாகத்தின் நிர்வாக பொறுப்புகளிலிருந்து விலகிய போதும் அவர்களை ரொம்மன் வளாகம் சார்பில் அன்னை தலைமையால் நியமிக்கப்பட்ட ரொம்மன் வளாகத்தின் இடைக்கால நிர்வாகம் இவ்வருட அன்னை தலைமை நிர்வாக தெரிவிற்காக மீண்டும் இவர்களை பரிந்துரை செய்துள்ளது. இதனூடாக இடைக்கால நிர்வாக பொறுப்பாளரோடு ஏனைய இடைக்கால நிர்வாக உறுப்பினர்களின் நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகியுள்ளது. இடைக்கால நிர்வாக பொறுப்பாளர் பல வருடங்களாக ரொம்மன் வளாக நிர்வாக பொறுப்பாளராக இருந்து செப்டம்பர் 2023 முதல் பெற்றோர் மற்றும் தமிழ் சமூகத்தின் தொடர் கோரிக்கைக்கு செவிசாய்க்காமலும் வளாக நலன் கருதி தீர்க்கமான முடிவுகளை எடுக்க தவறியிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்தோடு ரொம்மன் வளாகம் சார்பாக 3 வாக்குகளையும் கொடுத்து குறித்த இருவரையும் அன்னை தலைமை நிர்வாக உறுப்பினர்களாக இன்னும் 2 ஆண்டுகளுக்கு தெரிவு செய்துள்ளமை அப்பட்டமான விதிமுறை மீறலும் சனநாயக மற்றும் அறநெறி மீறலுமாகும். இந்த தெரிவில் ஏனைய வளாகங்களும் தமது வாக்குகளை அளித்துள்ளன. இதனால் ஏனைய வளாக நிர்வாகங்களின் நம்பகத்தன்மையும் கேள்விக்குறியாகியுள்ளது.
அன்னை தலைமை நிர்வாக வெற்றிடங்களுக்கு தகைமையானவர்களை கோரும் அறிவித்தலை வழமைக்கு மாறாக இணையதளத்தில் மட்டும் வெளியிட்டு குறித்த விடயம் அதிகமான பெற்றோர் அங்கத்தவர்களின் கவனத்திற்கு வராதவாறு கயமைத்தனத்தோடு நடந்து கொண்டுள்ளது ரொம்மன் வளாகத்தின் இடைக்கால நிர்வாகம். வழமையாக அனைத்து அறிவித்தல்களையும் குறுந்தகவல் மூலமே வெளியிடுவது வழமையாக இருக்கும் நிலையில் இந்த விடயத்தை மட்டும் குறுந்தகவல் மூலம் அறிவித்தால் அது அனைவரையும் சென்றடையும் என்பதாலும் இதன் மூலம் வேறு தகமையானவர்கள் வெற்றிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் வாய்ப்பு அதிகமாக இருந்தமையாலும் வேண்டுமென்றே திட்டமிட்ட முறையில் தலைமை நிர்வாகத்திற்காக புதிய வேட்பாளர்களை பெற்றோர் அங்கத்தவர்கள் பரிந்துரைக்கும் வாய்ப்பை தடுத்துள்ளது ரொம்மன் வளாகத்தின் இடைக்கால நிர்வாகம். விதிமுறை தவறிய அன்னை தலைமை நிர்வாக தெரிவு. 17 வளாக நிர்வாகங்கள் இணைந்து முடிவுகளை எடுக்கும் அன்னை தேசிய ஆண்டு கூட்டத்திற்கு முன்னதாக வளாகங்களின் ஆண்டு கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என்பதில் ஒரு நிர்வாக மற்றும் சனநாயக ஒழுங்குமுறை உள்ளது. இத்தகவல் தமிழ் மற்றும் நோர்வீஜிய மொழியில் துண்டப்பிரசுரமாக ஒஸ்லோவைச் சுற்றியுள்ள வளாகங்களில் விநியோகிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுவெளியில் பகிரப்பட்டு பல வளாக நிர்வாகங்களுக்கும் மின்னஞ்சல் மூலம் அனுப்பப்பட்டது. வளாக யாப்பு விதி 8A என்பதன் அடிப்படையில் ஒவ்வொரு வளாகத்தின் ஆண்டு கூட்டத்திலும் அவ்வளாகத்திற்கான நிர்வாகத் தெரிவு பெற்றோர் அங்கத்தவர்களால் தெரிவு செய்யப்பட வேண்டும். ஆனால் ஒரு நிர்வாகம் பெற்றோர் அங்கத்தவர்களால் தெரிவு செய்வதற்கு ரொம்மன் மற்றும் வைத்தத் வளாகங்களில் ஆண்டு கூட்டம் இன்னமும் நடத்தப்படவில்லை. வளாக யாப்பு விதி 8B என்பதன் அடிப்படையில் வளாகத்திற்கான கணக்காளர் வளாகத்தின் ஆண்டு கூட்டத்தில் பெற்றோர் அங்கத்தவர்களால் தெரிவு செய்யப்பட வேண்டும். வளாக யாப்பு விதி 8C மற்றும் தலைமை நிர்வாக யாப்பு விதி 6 என்பவற்றின் அடிப்படையில் 17 வளாகங்களும் கலந்து கொள்ளும் தேசிய ஆண்டு கூட்டத்தில் நடைபெறும் அன்னை தலைமை நிர்வாகத் தெரிவில் ஒவ்வொரு வளாகங்கள் சார்பிலும் யார் யார் வாக்களிக்க உரிமை பெற்ற வளாகப் பிரதிநிதிகள் என்பதும் பெற்றோர் அங்கத்தவர்களால் தெரிவு செய்யப்பட வேண்டும். ஆனால் ரொம்மன் மற்றும் வைத்தத் வளாகங்களில் ஆண்டு கூட்டம் நடத்தப்படாமையால் இவ்வளாகங்களில் பெற்றோர் அங்கத்தவர்களால் முறையான நிர்வாகங்களும் வாக்களிக்க உரிமை பெற்ற வளாக பிரதிநிதிகளும் இன்னமும் தெரிவு செய்யப்படவில்லை.
யாப்பு விதிமுறைகளுக்கு மாறாக அன்னை தலைமை நிர்வாகத்தால் நியமிக்கப்பட்ட வளாகங்களின் இடைக்கால நிர்வாகங்கள் இணைய வழியில் நடைபெற்ற அன்னை தலைமைத் தேர்தலில் வாக்களித்திருக்கின்றன. வாக்களிக்கும் உரிமை பெற்ற வளாக பிரதிநிதிகள் இல்லாதமை இன்னும் பல வளாகங்களிலும் நிகழ்ந்திருக்கலாம். வளாக யாப்பு விதி 8 என்பதன் அடிப்படையில் அடுத்த வருட வளாக ஆண்டுக்கூட்டத்தில் நடைபெறவிருக்கும் நிர்வாகத் தெரிவை தலைமை தாங்க வளாகத்திற்கான ஒரு தேர்தல் குழு பெற்றோர் அங்கத்தவர்களால் தெரிவு செய்து ஒப்புதல் கொடுக்கப்படல் வேண்டும். ஆனால் ரொம்மன் மற்றும் வைத்தட் வளாகங்களில் ஆண்டுக்கூட்டம் நடத்தப்பட்டு அடுத்த வருட தேர்தலை தலைமை தாங்க ஒரு தேர்தல் குழு பெற்றோர் அங்கத்தவர்களால் இன்னமும் தெரிவு செய்யப்படவோ அல்லது ஒப்புதல் வழங்கப்படவோ இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் குழுவிற்கான வேட்பாளர்கள் கோரும் செயல்முறையை பதவியில் இருக்கும் வளாக நிர்வாகங்களே மேற்கொள்ளுகின்ற சனநாயக விரோத முறையே இங்கு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது என்பதை இங்கு அனைவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். மேற்படி ரொம்மன் வளாக நிர்வாகம் மற்றும் தலைமை நிர்வாகம் ஆகியவற்றின் நிர்வாக பண்பு மீறல்கள், நிறுவனப்பண்பு மீறல்கள், சனநாயக மற்றும் அறநெறி விழுமிய மீறல்களை மக்கள் குரல் தனது கடந்த பதிப்புகளூடாக அனைவருக்கும் வெளிப்படுத்தியிருந்ததோடு குறிப்பிட்டவர்களை மட்டும் தலைமை நிர்வாகத்தில் உள்ளடக்குவதோடு புதிய சிந்தனையுள்ள ஆளுமையான இளையவர்களுக்கு வழிவிடாத சர்வாதிகார போக்கு எதிர்க்கப்பட வேண்டியது எனவும் இது தொடர்பில் ஏனைய வளாக நிர்வாகங்களும் அந்தந்த வளாகங்களின் பெற்றோர் அங்கத்தவர்களும் மாணவர்களும் கேள்வி எழுப்புவதோடு இது விடயங்கள் குறித்து வளாகங்களின் தேர்தல் குழுக்களும் தலைமையின் தேர்தல் குழுவும் அன்னை கட்டுப்பாட்டுக் குழுவும் கவனமெடுக்க வேண்டியதன் நியாயத்தையும் மக்கள் குரல் தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனெறி காட்சியவர். பொருள்: ஒற்றுமையால் வரும் கேடு எனின் ஒருவன் தன்னை விற்றும் பெற்றுக்கொள்ளலாம். வாய்மையே வெல்லும், மக்கள் குரல் ஒலிக்கும்.